இப்பதான் அறிவியலுக்கே ஆஹ், இந்த தகவல் தொடர்பு சாதனம் இருக்கிறதுனால எந்த அளவுக்கு நம்ம அறிவியலை எடுத்துட்டு போறோம். இந்த பனிக்கட்டியில செய்ய சொன்னேன், உடனே பனிக்கட்டில செஞ்சு அனுப்பிச்சிட்டாரு. பாத்தீங்களா இல்லையா?
யாருங்க ஐயா? நான் இன்னும் பார்க்கலீங்க.
நம்ம குழுவுல போட்டிருக்கிறோம் பனிக்கட்டியில அந்த ஒரு கிராம்
சரிங்க.
ஸ்வீடன் அவர் நேற்றே போட்டிருந்தார்.
சரிங்க.
அதைத்தான் அவர் அந்த ஆராய்ச்சி பண்ணி கட்டெழுதிட்டார். அப்ப அந்த பனிக்கட்டில வச்சு பாருங்க, பனிக்கட்டில வச்சு பாரு, அதே மாதிரி மின்சாரம் வருது. பனிக்கட்டிலே மின்சாரம் வெளி வருது. என்னது?
சரிங்க.
இதுதான் பிரபஞ்ச ரகசியம். பனிக்கட்டில எதுவும் போகாது, தண்ணியில எதுவும் கடத்தாது அப்படிம்பாங்க.
சரிங்க.
ஒரு கிராம் தண்ணியை யாரும் ஆராய்ச்சி பண்ணியிருக்க மாட்டாங்க. ஒரே ஒரு கிராம் தண்ணியை உலகத்துல எவனும் அந்த கற்பனைக்கே போயிருக்க மாட்டான்.
சரிங்க. கல்பனை.
என்னது அது என்னடான்ட்டு போயிட்டு இருப்பான்.
ஆமாங்க.
ஆனால் அது மொத்த ரகசியத்தை நம்மளுக்கு வெளிப்படுத்துது.
சரிங்க.
இது ஜீரணித்துக்கிறது ரொம்ப கஷ்டம். ஜீரணித்துக்கிறது மரணட்டி. ஒரு கிராம் தண்ணியை ஒரு கிராம் தண்ணியை ஒரு கிராம் தண்ணியை நூறு டிகிரி கொதிக்க வைக்கிறோம்.
சரிங்க.
தண்ணி கொதிக்க வைக்கிறோமே இல்லையா? ஆவியாகிற கொதிக்க வைக்கிறோம்.
ஆமாங்க.
அதுக்கு வந்து நாலு புள்ளி ரெண்டு வெப்பம் தேவை.
சரிங்க.
அதான் அவனுடைய சக்தி.
சரிங்க.
நாலு புள்ளி ரெண்டும்பாங்க. அது ஒரு வகையான நாலு புள்ளி ரெண்டுங்கிறது அதுக்கான ஒரு எரிசக்தி. எண்ணெய் ஒரு சொட்டு எண்ணெய் விட்டு அப்படி எரியும்.
சரி.
விளக்கெரியும் பொழுது ஒரு சொட்டு எண்ணெய் விடுறான், ரெண்டு சொட்டு எண்ணெய் விடுறான், பத்து சொட்டு எண்ணெய் விடுறான். அதை ஒரு ஐம்பது மில்லி எண்ணெய் ஊற்றி எரிஞ்சுக்கிட்டே இருக்கு. அப்ப இந்த எண்ணெய் தீர்ற வரைக்கும் அது எரி அந்த வெளிச்சம் எரிஞ்சிட்டே இருக்கு.
சரி.
அப்ப அந்த வெளிச்சத்தை கணக்கு போடுவாங்க, இவ்வளவு வெப்பம் வந்துச்சு அப்படின்னு. இதுதான் கணக்கு, வேற ஒண்ணும் இல்லை. ஒரு லிட்டர் த ஒரு லிட்டர் ஊத்துனா எந்த அளவுக்கு போகும், இதெல்லாம் ஒரு கணக்கு. இப்போ ஒரு தண்ணியை ஒரே ஒரு கிராம் தண்ணியை நூறு டிகிரி கொதிக்க வைக்கிறதுக்கு நாலு புள்ளி ரெண்டு ஜூல் தேவை.
சரிங்க.
அப்போ நூறு மில்லி தண்ணியை ஆஹ், கணக்கு போட்டோம் நானூத்தி இருபது ஜூல் தேவை.
சரிங்க.
இந்த மாதிரி எத்தனை டிகிரி கொதிக்க வைக்கிறோம் பார்த்தீங்கன்னா அத்தனை டிகிரி பெருக்கணும்.
சரிங்க.
அப்ப நாற்பத்தி ரெண்டாயிரம் ஜூல் அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் சொல்லுவாங்க. இப்போ இது வந்து பழைய விஞ்ஞானி.
சரிங்க.
நான் சொல்றேன், ஒரு கிராம் தண்ணியில் கோடிக்கணக்கான அணுக்கள் மறைந்திருக்கன. அந்த ம- அணுக்கள் வந்து பத்து மில்லி வாட்ஸ் சக்தியை உள்ளே மறைச்சு வச்சிருக்குது. இது வரைக்கும் யாரும் சொல்லாத ரகசியம்.
இதுதான் அணுவை பற்றி நாம் தெரிஞ்சு கொள்ள வேண்டியது. அப்ப நம்ம உடம்பு நமக்கான சக்தியை தயாரிச்சுக்கிட்டு இருக்கு.
சரிங்க.
நாம தான் என்ன பண்ண உணவு பழக்கத்தின் காரணமா அடிமையாகி எதை போட்டுக்கணும் போட்டுக்கணும். அது வந்து வயிறு சுருங்கிறத பார்த்து தப்பு தப்பா நினைச்சுக்கிறோம்.
ம்.
வயிறு சுருங்கிறத பார்த்து, அப்புறம் த தாகம் அடிக்கிறத பார்த்து, சித்த நேரம் கொர கொரன்னு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அது என்னமோ புருஷா பெருசா கேட்கற மாதிரி. லேசா பதிச்சாவே, லேசா லேசா பைக்கு பசிக்கிற மாதிரி இருந்தாவே ஒன்பது இட்லி திங்கிறது. என்னது? லேசா பசிக்குதுன்னு தெரிஞ்சுக்க முடியாது, ஒன்பது இட்லி போடுறது. அரை இட்லி திங்கும் போது அது வேண்டாம்னு சொல்லு, அதுக்கப்புறம் எட்டரை இட்லி திணிக்கிறது.
ம்.
இது நானே செஞ்சு பார்த்துருக்கேன். நானே செஞ்சு பார்த்து அந்த உடம்பு படாத பாடு படும். அது அரை இட்லி திங்கும் பொழுது, கால் இட்லி திங்கும் பொழுது, வாயில இனிப்பு வைக்கும் பொழுது நின்று போயிடும். வாயில இனிப்பு வைக்கும் பொழுது,
சரிங்க.
வாயில இனிப்பு வைக்கும் பொழுது அந்த பசி ஓடிடும். அது வந்து ஏமாத்துறதுக்காக வந்துட்டு போகுது பல கோடி ஆண்டாக.
ம்.
அது வந்து குழந்தையிலிருந்து மா குழந்தையிலிருந்து பாருங்க, குழந்தையிலிருந்து நம்ம லேசா அது போக்கு காட்டிக்கிட்டே இருக்குது, விளையாட்டு காட்டிட்டே இருக்குது.
சரி.
அது வர வர அது வீரியம் குறைஞ்சிரும்.
சரி.
அதனாலதான் இந்த கிழவனுங்களுக்கு பூரா தொண்டை பூரா கவன், இந்த அஹ், பன்னெண்டு வயசுல தின்னு நினப்பிலே தின்னுட்டு இருப்பானுங்க. அவ்வளவு நாத்தம் அடிக்கும் கிட்ட போனான் பன்னிக்குட்டி வாடை அடிக்கும்.
அதான். ஆமா.
யாரு? இவனுங்கெல்லாம். அதாவது நம்ம வீட்டை கூட்டும் வீட்டை கூட்டுவோம் வீட்டை கூட்டு வீட்டை கூட்டு வீட்டை கூட்டுவோம். வாசப்படியிலேருந்து தொடங்கி கடைசியில முதல்ல ஊட்டு ஊட்டெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு கடைசியில வாசப்படிக்கு வருவாங்க. வாசப்படி அடிச்சு கூட்டிட்டு போவாங்க. இது இயற்கை. இப்ப இது எப்படி பண்ணுதுன்னா, இது தலைகீழா மாறுது. வாசப்படியிலிருந்து தொடங்கி உள்ள ஊட்ட கூட்டணும்.
ம். வாய் தான் வாசப்படிங்க.
ஆஹ் நீங்க என்ன பண்றீங்க? வீடு வீட்டுக்குள்ள சாதாரண வீடா இருக்கிறப்ப வீட்டுக்குள்ள குடியிருக்கனால வீடு சுத்தமா இருக்கணும். முதல்ல வீட்டெல்லாம் உள்ளெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு கடைசியில வே- வாசப்படிக்கு வெளியே வந்து அடிச்சு கூட்டி வெளியும் சுத்தம் பண்ணிட்டு உள்ள முதல்ல சுத்தம் பண்ணிட்டு அப்புறம் வெளியே சுத்தம் பண்ணுவீங்க. இப்ப நாம என்ன பண்ணோம்னா வாசப்படியில இருந்து மேல உள்ள போறோம். இப்ப வாசப்படி சுத்தம் பண்ணிட்டு உள்ள வீட்டை சுத்தம் பண்ண விட்டான், மாட்டிக்கிட்டேன். உள்ள போற நாறிட்டு கிடக்குது, உள்ள போற நாற்றம் பின்ன வாடை அடிச்சுட்டு கிடக்குது.
ஆமாங்க. மாறி.
நீ வீட்டுக்குள்ள குடி இருக்கிறப்ப உள் சுத்தம் பண்ணிட்டு வாசப்படி கூட்டுற மாதிரி வெளி சுத்தம் பண்ற மாதிரி தான் இந்த உள் சுத்தம் பண்ணி தொடங்கினான். ஆனால் அதுக்கப்புறம் தொண்டைக்கு கீழே சுத்தம் செய்யணுங்கிற இல்ல, இந்த ரெண்டாயிரம் வருஷம் மறந்துட்டானுங்க. அது எப்படி செய்யறதுன்னு தெரியல.
சரிங்க.
இது என்ன பண்ணுன்னா உ- உணவு உணவு சாப்பிடுகின்ற பொழுது, அதை தான் கீழே நம்ம படிக்க போறோம். உணவு சாப்பிடுகின்ற பொழுது அது உடம்பு என்ன எந்த மாதிரி செலவு பண்ணுது அப்படின்னு பாக்குறோம். அது என்ன உடம்பு உண்ண சாப்பிட்றோம், ஏதோ உணவு சாப்பிடுகிறோம். உணவு ஒரு கிராம் சாப்பிட்டா அது ஒன்றும் பண்றது இல்லை, நாம தான் எட்டு எட்டு திங்கிறோம்ல.
சரிங்க.
அது என்ன பண்ணுதுன்னா ஆஹ் முதல்ல திடக்கழிவா வெளியேற்றுறதுக்கு அது பயிற்சி பண்ணும்.
ஆமாங்க.
திடக்கழிவா வெளியேற்றுறதுக்கு அனுப்பிச்சு அது மடப்பில் போய் சேர்த்து விட்றாங்க, அந்த குப்பையில போய் சேர்த்து விட்ரும். இன்னொன்னு அதுல இருக்கிற உப்பெல்லாம் பிரிச்சு சிறுநீர் பையில போய் சேர்த்து விட்ரும்.
சரிங்க. சரிங்க.
இப்ப சிறுநீர் என்ன பண்ணும், அதை சிறுநீர் ரகம் சிறுநீர் ரகம் கிட்னி அது என்ன பண்ணும்னா உணவில் இருக்கிற விஷத்தை அதை பிரிச்சு ஒண்ணுக்கே வெளியேற்றிரும்.
சரி.
இது மலத்துல பிரிச்சு திடக்கழிவாக கெட்டியாக வெளியே போயிடும். இதுதான் காலையில எழுந்திரிச்சு நம்ம செய்யறோம்.
சரி. சரிங்க.
இரவு ந- அப்புறம் இரவு தூங்கிட்டு இருக்கிறப்போ மூன்றாவது ஒரு பகுதி வாயில வந்து அவ்வளவு பிணவாடையோட படிச்சிருக்குது.
சரிங்க.
மலத்துல என்ன நாற்றமோ அதே தான் இந்த வாயில அந்த நாத்தம் அடிக்குது. அதை எந்திரிச்சு தான் காலையில என்ன பண்றோம், பல்ல விளக்கி தொண்டை வரைக்கும் சுத்தப்படுத்துறோம்.
விளக்குறது.
அதோட தொண்டை வரைக்கும் தான் சுத்தப்படுத்துறோம்.
சரி.
தொண்டைக்கு கீழே இருக்கிற முப்பது அடியை வேக வைத்த காய்கறி மூலமாக தொண்டைக்கு கீழே இருக்கிற ப- விஷத்தை பெருங்குடலுக்கு இழுத்து விட வேண்டும். பெருங்குடல் பெருங்குடல் வரைக்கும் இறக்கி விட வேண்டும்.
ம்.
பல்ல விளக்கி தொண்டை வரைக்கும் விஷத்தை சு- சுத்தப்படுத்தி அஹ், விஷத்தை எடுத்துடுறீங்க. தொண்டைக்கு கீழே இருக்க ப- படிக்கிற விஷத்தை நன்கு வேக வைத்த காய்கறி மூலமாக தொண்டைக்கு கீழே படுகின்ற விஷத்தை இறக்கி வந்து இறப்பை வரைக்கும் இழுத்து வந்த பெருங்குடல் வரைக்கும் இழுத்து விட வேண்டும் என்று நீர் மருத்துவம் சொல்லுகிறது.
சரி.
அதாவது அஹ், பெருங்குடலுக்கு கீழே அஹ், தொண்டைக்கு கீழே, வணக்கம், தொண்டைக்கு கீழே இருக்கிற விஷத்தை தொண்டைக்கு கீழே இருக்கிற விஷத்தை அஹ், நன்கு வேக வைத்த காய்கறியின் மூலமாக அஹ், பெருங்குடல் வரை இழுத்து விட வேண்டும், கீழே இழுத்து விட வேண்டும் என்று நீர் மருத்துவம் சொல்லுகிறது.
சரி.
ரெண்டாயிரம் ஆண்டுக்கு அப்புறம் வெங்கடேசன் கண்டுபிடிக்கிறார்.
ஆமாங்க.
எந்த சித்தனும் இப்படி எழுதல. ஏன்னா அவனுக்கு தெரியும்.
இல்லைங்க.
அப்ப குருகுல கல்வி இருந்தங்காட்டி, குருவோடவே இருந்து படிச்சங்காட்டி அது சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. அவன் பள்ளிக்கு போனா தானே,
ஆமாங்க, ஆமாங்க.
பள்ளிக்கு போறவனுக்கு தெரிஞ்சிடும். நாம என்ன பண்றோம், பள்ளிக்கு போகாதனால இதை கண்டுபிடிச்சு இருக்கிறது வந்து நமக்கு தெரியல.
சரிங்க.
அப்ப குருகுல கல்வினாவே ஆ, அப்ப இருக்க இந்த பசி தாகத்தை கட்டுப்படுத்திடுவாங்க. என்னது அப்- அப்படித்தான் அந்த கதையில வருது. ராம லட்சுமணன் கதையில அப்படித்தான் வருது, யோகிகள் கதையில அப்படித்தான் வருது. எல்லாமே ஒரே மாதிரி போயிட்டு இருக்கு. பசி தாகத்தை கட்டுப்படுத்தி ஆக வேண்டும், இல்லைன்னா மரணடி உழுகும். சரி, நாலாவது ஒரு பகுதி. இப்ப மூணு பகுதி சொல்லியாச்சு. திடக்கழிவாக போயிடுச்சு, திரவமா அஹ், அது போயிடுச்சு. ரெ- மூன்றாவது செயற்கையா தான் நம்ம என்ன பண்ற, வேக வைத்து காய்கறி சாப்பிடுறோம். செயற்கையா, என்னது செயற்கையா தான், செயற்கையா சாப்பிட்டு தான் வெளியே இறக்குறோம்.
சரிங்க.
இப்ப நாலாவது மூணாவது போச்சா, நாலாவது நாம இந்த மாவு சத்து தான் தின்றுக்கிறோம். யாரும் கீரை காய் கனிகள் யாரும் இப்படி திங்கிறது இல்லை, மக்கரி மக்கரி திங்கிறது இல்லை. எப்ப பார்த்தாலும் இந்த நாற்றம் பிடிச்ச பிணத்தையே மலத்தையே தின்றுக்கிறோம். மலம்ங்கிற பேருல சோத்தையும் இட்லியும் தின்றுக்கிறோம். அதுதானே வெளியே போகுது காலையில.
ஆமாங்க.
அறிவியல் அப்ப நாம சொல்றதுக்கு கூச்சப்பட்டுட்டு மலத்தை தான் சாப்பிடுகிறோம் என்பது நமக்கு தெரியுது நல்லாவே. ஆனா அது பேர் இட்லின்னு பேர் வச்சுட்டோம். இட்லி ச- ச- இட்லி சட்னி பூரி சப்பாத்தி, அப்புறம் பெருமாள் வடை, ஆம வடை. இப்ப ஸ்ரீரங்கம் போயிட்டு தான் வந்தேன். அது ஒரு வெளியில ஒரு காய்கறி கடைக்கு அங்க போயிருந்தேன். அப்படியே போயிட்டு ஸ்ரீரங்கம் அதில் வித்துட்டு தான் இருந்தாங்க, பார்த்தேன். எல்லாமே மலமா தான் மாறிட்டு இருக்கு. அது பெருமாள் வடையா இருந்தா என்ன, ராமர் வடையா இருந்தா என்ன, சிவன் வடையா இருந்தா, சிவனோட சிவன் பேர்ல கொடுக்குற பொங்கலா இருந்தா என்ன, என்ன சிவன் பேர்ல இருக்கிற பொங்கலா இருந்தாலும் அது மலமா தான் போகுது.
சரி.
இதை விட நீ எப்படி சொல்றது? ராமர் வடை, என்ன ராமர் வடை, லட்சுமணர் வடை, பொங்கல் எல்லாம் பேர் வச்சுக்க வேண்டியதுதான். தின்னாச்சு நேத்து ம-
இங்க ராமரா வடை கேட்டாங்க? ராமர் வடை கேட்டாங்களா? விநாயகர் சாத்த சொன்னாங்களா? சிவபெருமான் போட சொன்னாங்களா? இவங்களாக மனுஷங்க திங்கிறத கொண்டு போய் படைச்சிட்டு சாப்பிடுறாங்க.
சரி சரி, ஆ, அதான். அப்ப நாம ஆழமா மண்டையில ஏத்திக்க வேண்டும்ங்கிற விஷயமே. எவன் நேற்று ஒருத்தன் பார்த்துட்டு, ஐயா நான் சிறு கல் சிறுநீர் கல்லு சிறுநீர் தரலு கல்லு நீங்க சொல்ற மாதிரி பார்த்துட்டேன், பார்த்து ரெண்டு நாள் கடைப்பிடிச்சு பார்த்தா அந்த கல்லு கழுண்டு கீழே வந்துருச்சுங்க ஐயா அப்படிங்கிறா. சிறுநீர் தர வழியே வெளியே வந்துருச்சு, நன்றிங்கன்னு போட்டிருக்கான். பார்த்தேன் நான், யாரோ ஒருத்தன். சரி பொழைச்சு போ, அவ்வளவுதான். ப- பலன் நினைச்சிட்டானே இல்லையா? இது பாருங்க, இதே இயற்கை மருத்துவத்துக்கு போயிருந்தீங்கன்னா இந்நேரம் ஐம்பதாயிரம் காலியா இருக்கும்.
ஆமாங்க, ஆமாங்க.
இந்த காணொலியை பார்த்துட்டு நன்றி நன்றி கோடி கோடி நன்றின்னு போட்டேன். சரி போ, அவ்வளவுதான். அதையா தெரிவிச்சானே அவன் படிச்சுட்டு போய்.
ஆமாங்க.
ஆமாம்மா, சத்தியம் கொடுத்து போட்டு பின்வாங்குறவன் இருக்கிறேன், அஹ் நன்றி மறவாத ஆளும் இருக்காங்க. அதெல்லாம் இயற்கையில இருக்கும். இதெல்லாம் இதெல்லாம் நம்ம கண்டுக்காம போ- இதெல்லாம் இயற்கை உண்மைகள், இயற்கை. அப்ப இந்த காணொளி பார்த்து யாரோ பயன்படுகிறார்கள்.
ம்.
அவன் வாழ்க்கையில இந்த ஜென்மத்துக்கு மறக்க மாட்டான். அவனுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் ஓ ரெண்டு நாள் போட்டு பார்க்கலாங்கிற தைரியம் அவனுக்கு வந்துடும். ஏன்னா சிறுநீர் தாரையில கல்லு வந்துட்டு உயிரே போயிடும். அப்படியே உண்டு அப்படியே ஊசி மாதிரி குத்தும், சுருன்னு ஏறும். எப்படி
ஆமாங்க.
படாத பாடு ந- அப்படியே நரம்பெல்லாம் ஆடு, அப்படியே கிட்டு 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 நட்டம் பாடு. அது என்ன, அது எவ்வளவு மென்மையான உறுப்பு தெரியும். அதுல பார்த்து எப்படி தெரியுமா இருக்கு, வைர ஊசி மாதிரி ஆயிருங்க அந்த கல்.
ஆ.
நாம் சாப்பிடுற உணவு அமிலத்தன்மையும் காரத்தன்மையும் சேர்ந்து, அமிலமும் காரம் சேர்ந்து படிச்சு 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 படி உப்பா மாறி கல்லு மாதிரி ஆயிரும். சோத்துப்பு சோத்துப்பு கல் இருக்குல்லையா, சோத்துப்பு எவ்வளவு கூர்மையா இருக்கு, அதை விட க பாறை மாதிரி ஆயிரும்.
ஆமாங்க.
அது இப்ப ஒண்ணும் இல்லை, அது கார் அது பேர் கார்பனேட் ஸ்டோன், கார்பனைட் ஸ்டோன்.
சரிங்க.
பயங்கரமான ஆபத்து. அது வெளியே போயிடுச்சுங்கிறா. சரி நான் வர்றேன். இப்ப நாலாவது பகுதி ஸ்டார்ச் கொழுப்பாக மாறி உள்ளே பல பாகங்களில் படிந்து விடுகிறது. உள்ளே பல பாகங்களில் படிந்து விடுகிறது. அந்த கொழுப்பை தான் மாதக்கணக்கில் கரைத்து எடுத்த பிறகு சுத்தமாகிறது. சரியா?
சரிங்க.
சரி, இப்ப படிங்க. இப்போ
எத்தனாம் பக்கம்?
எங்கே பிரச்சனை இருக்குதுன்னு பார்த்தோம். இந்த ஒன்பதாம் பாக்கத்துல ம், ஆ, காலையில் படிச்சதோட பார்த்தீங்களா? இது படிங்க. எத்தனாம் பக்கம்னா தொண்ணூத்தி எட்டு எடுங்க, தொண்ணூத்தி எட்டு தொண்ணூத்தி ஒன்பது எடுங்க. மேல தொண்ணூத்தி ஒன்பது மேல படிங்க.
சரிங்க. அ அ ஆனால் இந்த மனித உடல் அதுங்களா?
ஆ அதுதான் தொடர்ச்சி.
ஆனால் என்னங்க?
காலையில ஒண்ணு பேசியாச்சு, அதே தொடர்ச்சி. காலையில நீங்க வரல இருந்தா பரவாயில்ல, படிச்சுக்கலாம்.
ஆ.
ஆ.
சரிங்க.
ம்.
ஆனால் இந்த மனித உடல் தகுந்த யோக முறை பழக்கங்களில் பழக்கங்களினால் பிறந்ததிலிருந்து சுமார் பதினஞ்சு முதல் இருபது வருடங்களில் விண்வெளியிலிருந்து சக்தியை பெற்று ஒரு மினியேச்சர் யூனிவர்ஸ் ஆக நாம் வாழும் அண்டத்தோடு தொடர்பு கொள்ளக்கூடிய அதன் பிரதிபிம்பமாக மாறக்கூடிய சக்தியை உள்ளடக்கி பிற பிறக்கிறது.
அதோட நிறுத்துங்க. அப்ப என்ன வயசு வயசு சொல்றாரு பாருங்க.
ம். சரிங்க.
அந்த தகுதி வந்து பதினாறு வயசே வந்துருது.
சரிங்க.
அதனாலதான் பதினாறு வயதுக்கு மேலங்க அத்தனை பேரும் உணவு தேவையில்லைன்னு சொல்றது.
சரிங்க.
பதினாறு வயதுக்கு மேல இந்த உடம்பு வளர போறது இல்லை. அதாவது பதினாறு வயதுக்கு அப்புறம் இது பூப்படைகிறது. நீ சாப்பிட்டாலும் சரி சாப்பிட்டாலும் சரி பதினாறு வயசு வந்துடும். நீ தின்னா என்ன பேண்டா என்ன, உனக்கு தகுதி பிள்ளை பெறுகின்ற தகுதி வந்துடும். பிள்ளை பெறுகின்ற தகுதி வந்து பதினாறு வயசுல உனக்கு அறிவிச்சாச்சு. அவனை அவனுக்கெல்லாம் அப்பவே பெண்களுக்கு முட்டை உற்பத்தி ஆகிறது, ஆண்களுக்கு அந்த உயிரணு உற்பத்தி ஆகிறதா நடந்துரும். அப்ப என்ன தகுதி வாய்ந்த மனிதனாக மாறிவிட்டாய், அவ்வளோட முடிஞ்சு போச்சு. இது இயற்கை ரகசியம். நாம தான் பூசி மொழுகிறோம். அது அன்னப்பாதை சுத்தமாக இருக்கிறதுக்கு தான் இந்த அம்மா வந்து என்ன பண்ணணும், அந்த அன்னப்பாதை சுத்தமா இருக்கணும்னா அவங்க கொடுக்க வேண்டியது ஒண்ணே ஒண்ணு, வேக வைத்த கீரை தான். வேக வைத்த கீரை கொடுத்தா முடிஞ்சு போச்சு, அன்னப்பாதை சுத்தமா. இது இது மருத்துவம். நீ மற்ற மற்ற பலகாரம் எல்லாம் இயற்கையில கிடையாது. மற்ற பலகாரம் எல்லாம்
கிடையாதுங்க.
இயற்கை தெளிவா தானே இருக்குதுங்க. இயற்கை
தெளிவாதான் இருக்குங்க.
ஆமா. இந்த பலகாரம் எல்லாம் யாரு கண்டுபிடிச்சாங்க?
மனுஷங்க தானுங்க.
அப்புறம் அதை போய் குழந்தைக்கு ஊட்டினேன், அதை போய் குழந்தைக்கு ஊட்டினீங்கன்னா விஷம் உற்பத்தி ஆகுது.
சுவையை கூட்டி. கொடுமை தானுங்க.
விஷம் உற்பத்தி அது இழுத்து விடுவதற்கு கீரைக்கு தான் அந்த தகுதி இருக்குது. வேற எதற்கு அந்த தகுதி கிடையாது. நீங்க பார்த்து பொண்டாட்டி சுட்டு கொடுக்குற தோசையும் பொண்டாட்டி சுட்டு கொடுக்குற கெட்டி சட்னியும் பொண்டாட்டி சுட்டு கொடுக்குற தோசையும் இட்லியும் பூரியும் தின்னு போட்டு அப்புறம் உனக்கு கேடு வர என்ன பண்ணும்? இது நானும் தான் இந்த தப்பு பண்ணேன். நல்ல வேளை தப்பிச்சுட்டேன். முப்பத்தி ஏழு வருஷம் கூட தப்பிச்சுட்டேன். சிக்கிட்டோம்னா கொண்டு போடுவாடான்னு தெரிஞ்சு போச்சு. முதல்ல எவனே நம்ம பொண்டாட்டி தான். முதல்ல எவனே பொண்டாட்டி. இது காலந்தாழ்த்து தான் புரிந்து கொள்ள வேண்டும். ஓ அப்பா பொண்டாட்டி எங்கிருந்து கத்து வித்துட்டா? அவங்க அம்மா வீட்டுல இருந்து கத்துட்டு வந்தா. அவங்க அம்மா கத்துட்டு அது அவங்க இப்படித்தான் போகுது. தப்பு அப்படியே பின்னாட போகுது. ரயில் போட்டே பின்னாட போகுது. அது நாற்பதாவது முட்டிக்கு போகுது. கடைசியில் நம்மகிட்ட வந்து மாட்டுது. கடைசியில இவதான் இவதான் குற்றவாளி. இல்ல இல்ல அப்புறம் அவதான் இல்ல இல்ல அது நேற்று சொன்ன கதை தான். அப்படின்னா அடிப்படையிலே சரி செய்யப்பட வேண்டும். இது இது வந்து இப்ப நான் திருந்துற மாதிரி என் வீட்டுக்காரி திருந்த முடியாது, திருந்த முடியாது. என் குழந்தைகளுக்கு வேணா சொல்லாம தவிர என் வீட்டுக்காரையும் திருத்த முடியாது, யாரையும் திருத்த முடியாது. வீட்டுக்காருக்கு செருப்படி விழுகும் பொழுதுதான் கரெக்டா வரும். இது எல்லாத்துக்கும் இப்ப உங்க வீட்டுக்காரிக்கு அப்படித்தான், உங்க கணவருக்கு அப்படித்தான், என் வீட்டுக்காரி, இது எல்லாத்துக்கும் பொதுவானது. இப்ப பொதுவா தான் நம்ம பேசுறோம்.
ஆமாங்க.
இப்ப எவனோ ஒருத்தன் கேட்டு தன்னுடைய கல்லடப்பை சரி பண்ணிட்டான். இந்த மாதிரி எத்தனை பேர் சொல்லாம இருக்கானோ யாருக்கும் தெரியாது. அதுதான் பொது உடைமையாக இது எழுத வேண்டும்.
ஆமா.
அப்ப பொதுவில் போட்டாச்சு. இப்ப நீங்க நாம நாம இப்ப நீங்க எனக்கு பணம் கொடுத்து கத்துக்கிறீங்க, நீங்க பணம் கொடுத்து கத்துக்கிறீங்க. ஆனா உ- உங்களுக்கு வகுப்பு எடுக்கிறனால பல பேர் இலவசமாக கத்துக்கொண்டிருக்கிறார்கள்.
பயனடையறாங்க.
ஆஹ் அதுதான் நீங்க செய்யற சேவை. அதுதான் நீங்க சேவை, நீங்க கொடுக்குற சேவை. எனக்கு கம் இந்த ப- இந்த மாதம் மாதம் எனக்கு சிறு உதவி எனக்கு வந்துருச்சு, உங்களுக்கும் கிடைச்சிருது.
சரி.
உங்களுக்கு பாடம் எடுக்கிற நாள் யாரோ பலன் எடுத்து கொண்டு, இதுதான் ஒருத்தருக்கு சேவை செய்ய ஒரு ஆலமரம் மாதிரி எல்லாத்துக்கும் போகுது.
சரி.
அதனாலதான் இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு நான் என்ன பண்றேன், விடாம இந்த வகுப்பு நடத்தணுங்கிற அது அது இந்த மாதிரி கூகுள் மீட் வந்தங்கிட்டு விட்டக்கூடாதுடா. இது மலிவா இருக்குது, விவாதம் பண்றோம். இது இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஐயாயிரம் வீடு நானே பேசி பேசி நானே தான், எங்களோட பேசுறதுக்கு ஆளே இருக்க மாட்டாங்க.
ஆமாங்க, ஆமாங்க.
பாப்பா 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 நானே பேசி ந- இப்ப பாருங்க ஒரு முப்பது நாற்பது பேர் பாக்குறான்னா இந்த விவாதத்தை அவன் பாக்குறான். நீங்க பேசுறீங்க, நீங்க படி, இதெல்லாம் பா என்னடா இந்த கொண்டு கொள்றானே அப்படின்னு அவனே பாக்குறான். பார்த்தாலுமே பயம் வேற வேற. இவன் போனா பணம் கேட்கறானே, அது கேட்கறானே, சாப்பாடு வேண்டாங்கிறானே, இட்லி வேண்டாங்கிறானே. ஆமா, பின்ன என்ன, இயற்கைப்படிதான் சொல்ல முடியும். இப்ப பாருங்க, இப்ப என்ன சொல்றேன்னா, ஒரு பதினாறு வயது வரைக்கும் அந்த தாய்ப்பால் குடித்த வரைக்கும் அந்த ப- விஷத்தை இறக்குவதற்கு வேக வைத்த கீரை தான் அந்த விஷத்தை இறக்கும். அப்ப இயற்கையில வயிற்றுல விஷம் உண்டாகுது.
சரி.
அந்த விஷத்தை இருக்குவதற்கு இயற்கையே மூலிகை படைச்சு வச்சிருக்குது.
சரி.
திங்க தகுந்த மூலிகை படைச்சு.
வேக வேக கீரை கூட கா- காய்கறி சேர்த்துக்கலாம் ஐயா?
ஆஹ் கீரை தான் கடைசி, கீரை தான் இருக்குது.
ஆ.
ம- கீ- நன்கு ம- அது இந்த நல்ல வேக அந்த நெகு நெகுன்னு இருக்கிற கீரையெல்லாம் இருக்கு. கொஞ்சம் கெட்டியா இருக்கிற கீரை இருக்குது, நெகு நெகுன்னு இருக்கிற கீரையெல்லாம் இருக்குது.
ம்.
இந்த பாலக்கீரை பாலக்கீரை தொய்யக்கீரைன்னு பார்த்தா நெகு நெகுன்னு சாப்பிட்றதுக்கு அவ்வளவு ருசியா இருக்கும். சும்மா லேசா ஒரே ஒரு பூண்டு, வேற ஒண்ணுமே தேவை, நல்லா வேக வச்சுட்டு ஒரு பூண்டு அவ்வளவுதான்.
ஆமாங்க.
லேசான பேருக்கு ரெண்டு உப்பு கல்லு அப்படியே கடைஞ்சா அப்படியே கம தேங்காய் நல்லா ஊத்திக்கலாம்.
அற்புதம்.
பசல் பசல கீரை ஐயா.
ஆஹ் பசலைக்கீரை பாலக்கீரை ப- போட்டா அப்படியே நொங்கு மாதிரி இப்படின்னு வெந்து போயிடும்.
பசல கீரை.
அப்படியே கடைஞ்சு விட்டு, ஆமா அப்படியே கடைஞ்சு விட்டு சும்மா பேருக்கு ஒரே ஒரு பூண்டு, ஒரு பூண்டை தட்டி போட்டு ஒரு ஸ்பூனு கடுகு போட்டு அப்படியே சொய்யன் தாளிச்சு விட்டு அப்படியே லேசா உப்புக்கள் போட்டு சாப்பிட்டுருங்க.
அப்படியே சுத்தம் பண்ணி. ம்.
வேலை முடிஞ்சு போச்சு. சாவும் வராது, மவனை நோவும் வராது. எவட்டையும் வாய் திறந்து ரகசியத்தை சொல்லவும் கூடாது.
அதான் உலகம் பூரா சொல்லியாச்சுங்களே.
நான் சொல்லிட்டேன், நீங்க சொல்லாதீங்க.
யூடியூப் மூலியமா.
இப்ப நான் சொல்லி இது ரெக்கார்டாகி போயிட்டு இருக்குது. அவ்வளோ என்னடா இது சொ- சொல்ல வேண்டாம்னு சொல்லி சொல்லி சொல்ல வேண்டாம்னு சொல்லிட்டு சொல்லியாச்சு. இப்படித்தான் சொல்ல வேண்டாம். அவனுக்கு இந்த தைரியம் வராது. பொண்டாட்டி விட மாட்டா, பொண்டாட்டி விட மாட்டா, அவங்க சொந்தக்கார கொன்னு எடுத்துருவாங்க உங்களை. என்னது அவனை
ஐயா, இப்ப இந்த ரெண்டு நாள் நாற்பத்தெட்டு மணி நேரம் இருக்கும்போது அப்பப்ப பசிக்கும் இந்த வெள்ளம் கடிச்சிக்கிட்டாலும் ஒன்றும் தப்பு வராதுல்ல?
ஆஹ் அதெல்லாம் ஒரு தப்பும் வராது. நீங்க தான் தொண்ணூத்தி எட்டு விழுக்காடு தப்பிச்சு வந்துட்டீங்க. முதல வாயிலிருந்து தப்பிச்சாச்சு. எங்க இருந்து?
முதல்ல இதுல இருந்து.
முதல வாயிலிருந்து தப்பிச்சிட்டீங்க. முதலையும் மூர்க்கனும் கொண்டது விடாது, முதலையும் மூர்கனும் கொண்டது விடாதும்பாங்க. அவ்வளவுதான். நீங்க உங்களை முதல வாயிலிருந்து தப்பிக்க வச்சாச்சு, அவ்வளவுதான். அது முதல் நாளே தப்பிச்சாச்சு. அதை நான் விடுவோமான்னு கேட்டேன். ஏய், நீ பணம் கட்டியிருக்கு விட்டுருமா உன்னைய? இப்படி விரட்டணும் இல்ல.
சரிங்க.
எங்களோட நோக்கம் வந்து அவ்வளவுதான் விஷயம். உண்மை இதுதான், உண்மைதான். காப்பாத்தியே தீரணும். ஏன்னா இயற்கையில அப்படித்தான் இருக்கு. இயற்கையில வந்து நீ ச- நீ நீ சாகவே கூடாது. அது அது முக்தி நிலையில இருந்தா கண்டு விழுவானுங்குது. முக்தி நிலையில இப்போ ஒரு பழம் பழுக்குதுன்னா பழம் பழுக்கிற வரைக்கும் சும்மா விட்டுருவானா இல்லையா? பழம் பழுக்கிறது பார்த்துட்டு அஹ், அப்புறம் பழம் பழுத்துருச்சான்னு பார்ப்பான்.
ஆமா.
அப்புறம் பறிச்சு சாப்பிடுவான், அல்லது கீழே விழுந்து சாப்பிடுவான். அது கீழே விழுகிறது எடுத்து சாப்பிட்றதா நாகரீகம்.
சரிங்க.
இப்ப மரத்துக்கு கூட நோவு வரக்கூடாது. சித்தர்கள் வந்து மரத்துக்கு கூட துன்பம் செய்ய மாட்டார்கள். அது கலண்டு விழுகுது பாருங்க, அதை எடுத்து சாப்பிடுவாங்க.
ஆமாங்க.
சுட்ட பழம் வேண்டுமா, சுடா பழம் வேண்டுமா? சுட்ட பழம்.
தேனும் கூடங்க. தேனும் கூட தேன் அடையிலிருந்து கீழ உழுகுறதத்தான் எடுத்து சாப்பிடணுங்களாமா. அங்க வந்து பறிச்சு சாப்பிடக்கூடாதுங்களாமா.
ஆமா, இப்ப நான் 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 இப்போ பறிச்சீங்கன்னா ஆயிரம் பூச்சி செத்து போயிருமே.
ஆமாங்க.
பூ பூச்சியை கொல்லாம தேன் எடுக்க முடியாதுங்க. பூச்சியை கொல்லாம எத்தனை பூச்சி எத்தனை பூச்சி சாவுது தெரியுங்களா?
ஆமாங்க. எடுக்க முடியாதுங்க.
அப்பப்பா அவங்க பண்ற அட்டகாசம் இல்ல. ம் சரி, நான் விஷயத்துக்கு வர்றோம். ம் ஆஹ், ஆனால் ஏன் சரி அப்படியே படிங்க. ஒவ்வொரு யோகியும் ஒரு காஸ்மிக் என்ஜின். இதை படிங்க. ஒவ்வொரு யோகியும்
ஒவ்வொரு யோகியும் ஒரு காஸ்மிக் என்ஜின்.
ம்
விண்வெளியிலிருந்து சக்தியை பெற்று உலகில் நடமாடக்கூடிய ஒரு அபூர்வமான இயந்திரம். இந்த இயந்திரம் அறிவுபூர்வமானது என்பது இன்னும் விசேஷம்.
ம்
இந்த நிலையை மனிதன் அடையும் போது வாழ்க்கையில் முதல் முறையாக அவன் உலகத்திற்கு உபயோகமாக மாறுகின்றான்.
ம்
அவன் உலகத்திலிருந்து பெற்றுக்கொள்ளுவதை நிறுத்திவிட்டு உலகத்திற்கு கொடுக்க ஆரம்பிக்கிறான்.
ம்
அவன் கொடுப்பது நல்ல கல்வியும் சிறந்த பிள்ளை பேரும் ஆகும். இதுவே இந்தியாவின் மதிப்புமிக்க பிரஸ்தான திரயம்.
ம்
பிரம்மசூத்திரம், உபநிடதங்கள், பகவத்கீதை உலகிற்கு கொடுத்துள்ள செல்வமாகும்.
ம்
பெருமவற்றுள் யாம் அறிவது இல்லை, அறிவு அறிந்த மக்கட்பேறு அல்ல பிற.
ம்
ஆங்கிலத்தில் ஹீலிங் வித் மைண்ட் பவர் என்ற புத்தகத்தை ரிச்சர்டு ஷாம்ஸ் எம்டி ஒரு டாக்டர் என்பவரும், குக்கு ஸ்டீம் எம்எஸ் பிஹெச்டி ஒரு ஹிப்னாஸ்டிக் ஹிப்னாட்டிஸ்ட் என்பவரும் சேர்ந்து எழுதியிருக்கிறார்கள்.
ம்
அதிலிருந்து முக்கிய பகுதிகளை எடுத்து எழுதி அதன் தமிழ் மொழிபெயர்ப்பையும் கீழே தருகிறேன்.
ரெண்டு மருத்துவர்களை வந்து ஆ, ரெண்டு மருத்துவர்
உடலோடு உள்ளமும் சேர்ந்த உடலோடு உள்ளமும் சேர்ந்த ஆரோக்கியத்தை பெற விரும்புவோர் தான் சுவாசிக்கும்.
எ- என்னன்னு புரியுதான்னு பாருங்க. அதுல வந்து ரெண்டு மருத்துவர்கள் எழுதியிருக்காங்க. ஒருத்தர் எம்டி டாக்டர், ஒரு எம்எஸ் டாக்டரு. ஒரு ரிச்சர்ட் ஷாம்ஸ்னு ஒரு டாக்டர் மருத்துவர், இன்னொருத்தர் வந்து செக்ஸ்டரின்னு ஒரு மருத்துவர். இரண்டு பேரும் அமெரிக்காவை சேர்ந்தவங்க. அவங்க எப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்படியெல்லாம் குணமாக்க முடியாது, நாம் ஏ- ஏதோ ஒரு தத்துவத்தை பின்பற்றி அந்த மக்களை முன்னேற்ற வேண்டும் என்பதற்காக இவங்க எழுதுறாங்க. இவங்க என்ன அங்க எழுதுறாங்க, அதுதான் இங்க விஷயமே. இவங்க நான் இவங்க புத்தகம் எழுதியிருக்காங்க. அந்த புத்தகம் இருக்கு, வெங்கடேசன் இருக்கு. நான் என்கிட்ட புத்தகம் என்கிட்ட இல்லை. அந்த அந்த புத்தகம் ஒன்று மட்டும் தான் இல்லை. அது அமெரிக்கால கிடைக்குது அந்த புத்தகம். விலை பயங்கரமா இருக்குது. அந்த புத்தகத்துல சில குறிப்பிட்ட பகுதி சொல்லிட்டா, அவங்க என்ன, அவங்க ரெண்டு பேரும் டாக்டர், ஒருத்தர் அறுவை சிகிச்சை மருத்துவர். இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த புத்தகம் எழுதுறாங்க. அ- அமெரிக்கால புகழ்பெற்ற புத்தகம்.
அவர் வந்து பத்து பதினஞ்சு வீடியோ எல்லாம் போட்டுக்காரு, நான் பார்த்தேன் நான். அவர் என்ன சொல்றாரு, மருந்து மாத்திரைகள்லாம் வந்து என்ன பண்ணும் அவங்க அதுல முக்கியமான பகுதியில பாருங்க என்ன சொல்றாங்க, இது இப்ப படிங்க. அந்த முக்கியமான பகுதியில அவர் எழுதுறாங்க பாருங்க, படிங்க. இப்ப தமிழ்ல இருக்கிற மட்டும் படிங்க.
உடலோடு உள்ளமும் சேர்ந்த ஆரோக்கியத்தை பெற விரும்புவோர், தான் சுவாசிக்கும் காற்றையும், குடிக்கும் நீரையும் கவனத்துடன் பரிசீலித்து உட்கொள்ளுங்க உட்கொள்வார்கள்.
ம்
அவை உங்கள் உணவின் முக்கியமான பகுதியாகும்.
ம்
இந்த ரெண்டு தான் முக்கியமா.
ஆ பாருங்க, நீ சொல்றது யாருங்க? எம்எஸ்சி எம்டி. என்னது?
ஆமாங்க.
இந்தியாவில் இருக்கிற எம்எஸ் எம்டி, இந்தியாவில் இருக்கிற எம்எஸ் எம்டி எவன் சொல்றான்?
சொல்லவே இல்லைங்க.
நீங்க சந்திக்கவே முடியாது. நாற்றம் அவனுங்க நாற்றம் பிடிச்ச வாயனுங்க, வரக்கூடிய நரசுங்க நாரி போனதுங்க, நம்மளும் நாரி போனோம், எல்லாம் நாரி போனதுக்கே போனா எப்படி இருக்கும்?
ம்.
இதை நாம் சுத்தமாக வேண்டும் என்பதற்காக இந்த இந்த மருத்துவர்கள் செய்யறாங்களா இல்லையா நமக்கு தெரியாது. ஆனா உண்மையை எழுதிட்டாங்க அவங்க. தான் சுவாசிக்கும் காற்றையும் நீரையும் பரிசீலித்து உட்கொள்வார்கள், அதுதான் வாழ்க்கையினுடைய உங்க உணவினுடைய முதல் பங்குங்கிறார்.
ஆமாங்க, ஆமா.
அப்போ நீங்க எந்திரிச்ச உடனே நீரை, இப்ப சுவாசம் தான் உள்ள போயிட்டு இருக்குது இல்லையா, அப்ப நீரை மட்டும் மருந்து அருந்துட்டே போய் முடிந்த அளவுக்கு எப்பொழுது வாந்தி வருகிறதோ
ம். ம்.
அப்பொழுது கீரை நன்கு வேக வைத்த கீரையை சாப்பிட்டு அந்த விஷத்தை, தொண்டையில படுகின்ற விஷத்தை கீழே இறக்கி விட வேண்டும். இதான் இதான் சூட்சமம், வேற ஒண்ணுமே தேவையில்லை. அதை புரிய வைக்கிறதுக்கு தான் நாங்க தைரியம் கொடுக்குறோம். என்னது,
ஆமாங்க. ம்.
நான் ஏன் தினம் தோன்றி தோன்றி தோன்றிட்டேன்னு உங்ககிட்ட பேசணும்னா, இதுல பயப்படுறதுக்கு ஒண்ணுமே இல்லை. நீங்க நீங்க உடம்பு தடை இல்லாம இயங்கி கொண்டிருக்கிறது. இருபத்தி நாலு மணி நேரமும் உங்களுக்கு அந்த நைட்ரஜன் புரோட்டீனாக மாறுது. கண்ணுக்கு தெரியாத நைட்ரஜன் கண்ணுக்கு தெரியாத புரோட்டீனா மாறுது. கண்ணுக்கு தெரியாத ஆக்சிஜன் கண்ணுக்கு தெரியாத எரிபொருளா மாறுது. கண்ணுக்கு தெரியாத ஆர்கான்கிற ஒரு மந்தவாயு உள்ள போய் சக்தியாக மாறுது. கார்பன் கண்ணுக்கு தெரியாத கார்பன் அது உள்ள போய் மாறுது. இந்த மாதிரி காஸ்மிக் இன்ஜின், காஸ்மிக்கு சக்தி வர உள்ள பூந்துட்டு இதெல்லாம் சேர்ந்து ஒரு பெரிய நூல் கண்டு மாதிரி இருக்கிற உடம்புக்கு உள்ள பூந்துட்டு இருக்குது. எதுல எங்க தொடங்குது எப்படி முடியுதுன்னு எவனாலையும் சொல்ல முடியாது. இப்படித்தான் உடம்பு தனக்கு சக்தி. ஏன்னா இயற்கையின் ரகசியத்தை எந்த நானும் புரிந்து கொள்ள முடியாது, எவனும் அறுத்து பார்த்தாலும் கண்டுபிடிக்கும். இது நடவடிக்கையில் பார்த்துதான் புரிந்து கொள்ள முடியும். உங்கள் நடவடிக்கை வைத்துக் கொண்டுதான் நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கிறீர்கள் என்று மனதளவில் ஒப்புக்கொள்கிறீர்கள். உடலள உடல் மெல்ல மெல்ல மாறிடும், மனதளவில் தைரியம் வரும். முதல்ல
ம். சரிங்க.
நீங்க இப்ப தொடங்குல இருந்து ரிவர்ஸ்ல போனது, தொடங்குல இருந்து நீங்க பின்னோக்கி போயிட்டு இருந்தா நீங்க இந்த கலை எதுக்கு தேவை உங்களுக்கு?
ஆ தேவையில்லைங்க. ம்.
நீங்க மற்ற மருத்துவத்துக்கு போனா பின்னோக்கி போயிட்டு இருந்திருக்கிறீங்க. நல்ல வேளை இப்ப தப்பிச்சு வந்துட்டீங்க. ஒரு மாசம் உங்களுக்கு முப்பது நாள் ஆயிருக்கு, அவருக்கு இருபத்தஞ்சு நாள் ஆயிருக்குன்னு வச்சுக்கோமே. இப்ப முன்னோக்கி வந்துகிட்டு இருக்கிறீங்க. என்னது செலவும் கிடையாது.
ஆமாங்க. முன்னோக்கி தானுங்க.
ஒழுங்கா செஞ்சிட்டீங்க, ஒரு ஆறு மாசம் ஒழுங்கா செஞ்சிட்டீங்கன்னா இனி அறுபது ஆண்டு என்ன ஆறுநூறு ஆண்டு இங்க வாழ்ந்தாலும் செலவில்லை. இது ஒரு தடவை வாங்கிய வைரம், ஒரு தடவை தான் விலை கொடுத்து வாங்குறீங்க.
செலவில்லை.
அதுக்கப்புறம் அது நீ பட்டத்திட்டே இருக்க வேண்டியதுதான். சரி, அடுத்தது படிங்க.
யோக யோகம் பல ஆயிரம் வருடங்களுக்கு வருடங்களாக இருந்து வருவது ஆச்சரியமல்ல. இது மனதுக்கும் உடலுக்குமான முழுமையான ஒரு பயிற்சி.
ஆ
உடலுக்கு பயிற்சி கொடுப்பதுடன் மட்டும் நிற்காமல் யோகம் சுய ஆராய்ச்சியையும் பூரண ஓய்வையும் தருகிறது.
ம்
உடலும் மனமும் கூடிய முழு ஆரோக்கியத்திற்கு இது ஒரு பூரணமான மார்க்கமாக விளங்குகிறது.
ஆ
யோகம் மூன்று வழிகளில் உதவி செய்கிறது.
ஆ
முதலாவது மிக உயர்ந்த உடல் நலத்தை அது தருகிறது.
ஆ
இரண்டாவதாக ஆழ்ந்த மன ரீதியான ஓய்வை அது தருகிறது.
ஆ
மூன்றாவதாக யோகம் ஆத்மாவுடன் தொடர்பு கொண்டிருப்பதால் அண்ட வெளியுடன் அதிக தொடர்பு கொள்ள நமக்கு உதவுகிறது.
ம்
இவ்வாறு மூன்று வகைகளில் நம்மை முன்னேற்றும் யோக பயிற்சி நம் வாழ்வில் ஒரு ரத்தினத்திற்கு சமமாகும்.
ஆ இதை திருப்பி படிங்க, இன்ன இருக்கா படிங்க, நிதானமா படிங்க. அவருக்கு ரெண்டு பேரும் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா பாருங்க. ரெண்டு பேரும் புரியுதா? என்ன புரியுதுங்க ஐயா? ராஜீவ் காந்தி.
யோகம் யோகம் பல ஆயிரம் வருடங்களாக இருந்து வருவது ஆச்சரியமல்ல.
அப்ப யோகம் என்பது நம்ம நாட்டுல இருக்குதுன்னு சொல்றான் பாருங்க ரெண்டு பேருமே.
இது மனதுக்கும்
அப்ப யோகம் என்பது பல ஆயிரம் ஆண்டுகளா இருந்து வருது.
சரிங்க.
நான் என்ன அர்த்தம்? எந்த நாட்டுல? எல்லா நாட்டிலும் தான் இருக்குது. ஆனா சொல்றதுக்கு ஆள் இல்ல. நாம் இங்க இங்க யோகம்னு சொல்லிவிட்டு பாவம் செஞ்சுட்டு இருக்கிறோம்.
சரிங்க.
அவங்க எழுதுறாங்க யோகம் பல ஆயிரம் ஆண்டுகளாக இருந்து வருகிறது என்பது ஆச்சரியம் இல்லை. அப்ப யோகம் இங்கே இருக்கிறது, இந்தியாவில் தான் இருக்கு. இங்க யோகம் இந்தியாவில இருக்கானா? இருக்கு. ஆனா யார் சொல்லித்தராங்க? இல்ல. ஏன்னா வெள்ளைக்காரனுடைய படையெடுப்பால் அழிஞ்சு போச்சு.
ஆமாங்க.
சும்மா பிரதமரை பிரதமரை பிரதமர் ஆட்டினால் வேலையாகாது, ஜனாதிபதி ஆட்டினால் வேலையை. முறையாக குருகுல கல்வியை போயிடுது. ஆசிரியரோடு இருபது ஆண்டு தங்கி இருக்கணும், பதினேழு ஆண்டுகள் பதினெட்டு ஆண்டு தங்கி இருக்கணும். அதை தான் நான் பன்னிரெண்டு ஆண்டு பன்னிரெண்டாங்கிறேன். யாரு வர போறாங்க? பன்னிரெண்டு ஆண்டு பன்னிரெண்டு ஆண்டு விளையாட்டா? பன்னிரெண்டு ஆண்டு இருக்கிறவன் தான் எங்கிட்ட இருந்து கத்துக்கொள்ள முடியும், இல்லாட்டி யாரும் கற்றுக்கொள்ள முடியாது. ஒண்ணும் நடக்காது. ஆறு மாசம்ல ஒன்னும் வேலைக்கு ஆகாது. சரியா? அப்ப பன்னிரெண்டு ஆண்டு ப- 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 இப்போ இந்தியா மாட்டிக்கிச்சு. இந்தியா வந்து ரொம்ப மாட்டிக்கிச்சு. ஏன்னா வெள்ளைக்காரன் வந்து இந்தியா கலாச்சாரத்தை சி- அழிச்சிட்டு போயாச்சு.
ஆமாங்க.
குறவோலை முறையை அழிச்சாச்சு, குருகுல கல்வி அழிச்சாச்சு, பண்டமாற்று முறையை அழிச்சிட்டான். அழிச்சிட்டு வச்சு காகித பணத்தை வச்சுட்டான், காகித பணம். இந்த பிரிட்டிஷ்காரன் தான் நாசம் பண்ணது. எல்லாரும் நாசம் பண்ணது பிரிட்டிஷ்காரன் தான். சரி, அடுத்தது படிங்க. அதோட புடிச்சு முடிச்சுக்கலாம். அடுத்த வகுப்புல பார்க்கலாம். ஆ முடியுங்க.
இது மனதுக்கும் உடலுக்குமான முழுமையான ஒரு பயிற்சி. உடலுக்கு பயிற்சி கொடுப்பதுடன் மட்டும் நிற்காமல் யோகம் சுய ஆராய்ச்சியையும் பூரண ஓய்வையும் தருகிறது.
ம் ம்
உடலும் மனமும் கூடிய முழு ஆரோக்கியத்திற்கு இது ஒரு பூரணமான மார்க்கமாக விளங்குகிறது.
ம்
யோகம் மூன்று வழிகளில் உதவி செய்கிறது.
ம்
முதலாவது மிக உயர்ந்த உடல் நலத்தை அது தருகிறது.
ம்
இரண்டாவதாக ஆழ்ந்த மன ரீதியான ஓய்வை அது தருகிறது.
ம்
மூன்றாவதாக யோகம் ஆத்மாவுடன் தொடர்பு கொண்டிருப்பதால் அண்டவெளியுடன் அதிக தொடர்பு கொள்ள நமக்கு உதவுகிறது.
ம்
இவ்வாறு மூன்று வகைகளில் நம்மை முன்னேற்றும் யோக பயிற்சி நம் வாழ்வில் ஒரு ரத்தினத்திற்கு சமமாகும்.
இவ்வளவுதாங்க. இதுதாங்க அடிப்படை செய்து முடிச்சுட்டாங்க. அடிப்படை இதாண்டா அப்படின்ட்டான். இந்த மாதிரி எந்த மருத்துவரும் சொல்லலையே.
இல்லைங்க.
இந்த மாதிரி இந்தியாவில் இருக்கிற இயற்கை உணவு சாப்பிடணும்னு சொல்லலையே. ஆயுர்வேதம், அங்கு பஞ்சர் ஏன் சொல்லப்பட்டிருக்கிறது.
ஆமாங்க. சொல்
ஆனால் தொகுத்து இப்படி சொல்லலையே.
ம். சொல்லுங்க.
ஆஹ் என்ன சொல்லுவான்
அவங்க ஆராய்ச்சி பண்ணலீங்கல்லங்க. ஐயா மாதிரி ஆராய்ச்சி பண்ணியிருந்தா தானுங்க ஆகு. பண்ணலீங்க.
வெங்கடேசன்? வெங்கடேசன் தான் கருத்தை, தான் எடுத்துக்கொண்ட கொள்கையை, தான் எடுத்துக்கொண்ட பயிற்சியை நிரூபிக்கிறதுக்காக உலகத்தில் இருக்கிற அத்தனை அறிஞர்களுடைய செய்திகளை பூரா உள்ள சேர்த்திருக்காரு பாருங்க. அதுதான் பெரிய வேலை. ஆதாரம் காட்டணும். என்னது?
ஆமாங்க, ஆமாங்க. ஆதாரம் காட்டணும்.
ஆதாரம் காட்டி ஆதாரம் காட்டி பேசுறது எங்க உணவை மறுக்கிறதுனா எத்தனை செய்திகள் பேச வேண்டியது, மரணத்தை வரைக்கும் போய் பேச வேண்டியது இருக்குது. என்னது?
ஆமாங்க, ஆமாங்க, ஆமாங்க.
மரணத்து வரை.
ஆமா.
இல்லைன்னா நாடு ஒத்துக்காதுங்களே.
ஆஹ் நீ விட்டீங்கன்னா மரணத்துக்கு போயிருவீங்க. எல்லாரும் மரணத்துக்கு போயிட வேண்டியதுதான். அந்த மரணத்துக்கு போறத அது பிசாசுட்ட போ யமன் வாயில போறத போய் திருப்புறதுன்னா விளையாட்டான்னு கேக்குறேன். திருப்பியாச்சு, இப்போ
ஆமாங்க.
திருப்பியாச்சு, இனி அவ்வளவுதான். இனி மறுபடியும் போனீங்கன்னா அது மறுபடியும் போக விடாது. ஒரு முறை தெரிஞ்சிட்டீங்கன்னா மறுமுறை தவறு செய்யறதுக்கு இடம் கொடுக்காது.
ஆமாங்க.
ஏன்னா இதை ஃபைனல்.
தப்பிச்சுக்கலாமுங்க. தப்பே பண்ணாலும் தப்பிச்சுக்கலாம்னு தைரியம் இருக்கு.
தப்பித்துக் கொள்ளலாம். இந்த இந்த தப்பித்துக் கொள்ற முறையைத்தான் நாம் என்ன பண்ணியிருக்கிறோம், கொண்டு வந்திருக்கிறோம். சரியா? ஆஹ் அந்த கீழே வந்து ஒரு வரி மட்டும் படிச்சு நிறைவு செஞ்சுக்கலாம், அப்புறம் பார்க்கலாம். மாத்திரைகள், மருந்துகள்.
மாத்திரைகள், மருந்துகள், மூலிகை வைத்தியங்கள் ஆகியவற்றை முழுக்க நம்பியிருப்பது தவறு. அந்த நம்பிக்கையும் பழக்கமும் நோயின் அறிகுறிகளை மறைத்து வைத்து நோயை அதிகமாக்குவதில் ஈடுபடுகின்றன.
ஆ, நீ சொல்றது யாரு? ரெண்டு,
அ வெ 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 வெள்ளைக்காரன் டாக்டர் ரெண்டு ரெண்டு பேருங்க.
ஒருத்தர் எம்டி டாக்டர், ஒருத்தர் ஆ, ஆராய்ச்சியாளர்கள் தான்.
ஆராய்ச்சியாளர்கள்.
ஒருத்தர் எம்டி டாக்டர், ஒருத்தர் எம்எஸ் டாக்டர். இதை விட எப்படி சொல்ல முடியும்?
இத விட சொல்ல முடியாது.
அதனாலதான் இப்படி தெளிவா புத்தகத்துல எழுதிட்டாங்க, வாயில சொல்றது இல்ல. அவன் அவன் வந்து ஐம்பத்தி ஒரு வகையான ஐம்பத்தி ஒரு வகையானவர்களுக்கு நோய்களுக்கு ம மருந்து இல்லை, மாத்திரை இல்லைன்னு அவன் அவன் சட்டம் போட்டு வச்சிருக்கிறான். இவன் புத்தகத்திலே எழுதிட்டாங்க. இவங்க அவங்களும் தனியா ரெண்டு புத்தகம் எழுதிருக்காங்க. அந்த புத்தகத்திலேயே ரெண்டு மருத்துவர்கள் உலகம் பூரா அது படிச்சுட்டு தான் இருக்காங்க. நம்ம நாட்டு பாடத்திட்டம் அது இல்லை. சரியா? மீண்டும் சந்திப்போம். நன்றி.